விரும்பும் கர்த்தர். ஒரு ராஜா தன் மகனுக்கு கல்யாண விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறார்.
இன்னைக்கு என் பையனுக்கு கல்யாண நாள், பெருசாக கொண்டாடணும். தடபுடலான விருந்தெல்லாம் சமைக்கணும். தடபுடலான விருந்தெல்லாம் சமைக்கணும். மந்திரி இங்க வா. இன்விடேஷன் எல்லாருக்கும் போய் கொடு.
சரிங்க ராஜா.
சமையல்காரி இங்க வா.
சொல்லுங்க ராஜா.
தடபுடலான விருந்து, சிக்கன், மட்டன், பிரியாணி எல்லாம் சமைக்கணும்.
சரி ராஜா.
ஆண்டி இப்போ நான் தானே ஆண்டி போகணும். விருந்து ரெடி ஆயிடுச்சு ராஜா.
இன்விடேஷன் கொடுத்தவங்க எல்லாரையும் இங்கே கூட்டின்னு வா.
கூட்டு வரேன் ராஜா. உங்களை ராஜா இன்விடேஷனுக்கு வர சொன்னாங்க. உங்களை ராஜா இன்விடேஷன் வச்சாங்க, வர சொன்னாங்க.
ராஜா உங்களை கூப்பிட்டார் விருந்து.
ராஜா உங்களை விருந்து கூப்பிட்டாரு.
எனக்கு வேற வேலை இருக்கு, என்னால் வர முடியாது, போங்க.
ராஜா உங்களை விருந்து கூப்பிட்டாரு.
என்னால் வெளியே போகிறேன், என்னால் வர முடியாது.
அங்கே கூட, அங்கே கூட. ராஜா உங்களை விருந்து கூப்பிட்டாரு.
என் ராஜாலாம் வந்து சொல்ல மாட்டாரா? நீ அவ்வளோ பெரிய ஆளா? ராஜாவை சொல்லி போட்டா டேய்.
அழைக்கப்பட்டவர்கள் வேலையாட்களை கொலை செய்கிறார்கள். இந்த செய்தி ராஜாவுக்கு அறிவிக்கப்படுகிறது.
விஷ்ணு.
ராஜா.
சொல்லுப்பா, சொல். அழைக்கப்பட்ட எல்லாரையும் கொன்னுரு.
சரி ராஜா.
அவங்க பட்டணத்தை எரிச்சிடு.
சரி ராஜா. ராஜா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்டேன்.
தெருவில் இருக்கிற ஏழை ஜனங்களை இங்கே கூட்டின்னு வா.
ராஜா உங்களை விருந்து கூப்பிடுறாரு, வாங்க.
என் வீடே நிரம்பி போயிருக்கே. நான் கொடுத்த ட்ரெஸ் எங்க சொல்லு? காவலாளி எங்க வா. இவளை இட்டுன்னு போய் கருப்பு ரூம்ல போடு.
சரி ராஜா.
இந்த நாடகத்தை பார்த்தீங்க. ஒரு ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் ஆயத்தம் பண்ணாரு, விருந்தை வச்சாரு.
வச்சாரு.
அந்த விருந்துக்கு அநேகர் அழைக்கப்பட்டாங்க. ஆனால் அழைப்பு அந்த விருந்தோட நேரத்தில் கூப்பிடும் போது வரலை. அதை வந்து அசட்டை பண்ணதுனால எல்லாரும் கொல்லப்பட்டாங்க. ஆனால் யாரெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ அந்த விருந்துக்கு பங்கு பெற்று ராஜாவுடைய மகிழ்ச்சிக்குள்ளாய் அவங்க சேர்க்கப்பட்டாங்க. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஸ்திரம் இல்லாதவங்க வந்து புறக்கணிக்கப்பட்டாங்க. நம்ம கூட நம்ம ராஜா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு திரும்பமா வரப்போகிறார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரையும் அவரோட கூட கூட்டி சென்று அவரோட விருந்துக்குள்ளாய் நம்மளை கொண்டு போக போகிறார். நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? நமக்குள்ள அந்த ரட்சிப்பு முழுமையா இருக்குதா? முடிவு பரிந்தும் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேத சத்தியம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வருகைக்காக நம்ம ஆயத்தமா இருக்கும்போது தேவன் நம்மளை ரட்சித்து பரலோக ராஜ்யத்துல நித்திய விருந்துக்கு நம்மளை ஆயத்தமுள்ளவர்களாய் மாற்றுவார். ஆமென்.